அடுத்தாண்டில் பாரிஸ் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் புதிய கட்டண உயர்வை பொது போக்குவரத்து அமைப்பான இல் து பிரான்ஸ் போக்குவரத்து சேவை அறிவித்துள்ளது. அதற்கமைய ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் அனைத்து விதமான பயணச்சீட்டுகளின் விலையும் சராசரியாக 2.3% அதிகரிக்கின்றன. குறிப்பாக நகரின் மிக முக்கியமான மாதாந்த நவிகோ அட்டை கட்டணம் தற்போதுள்ள விலையிலிருந்து உயர்ந்து 90.80 யூரோக்களாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒரு நவிகோ அட்டையை இயக்குவதற்கான உண்மையான செலவு மாதத்திற்கு 280.07 யூரோக்கள் என்று இல் து பிரான்ஸ் பொது போக்குவரத்து சேவை தெரிவித்தது. ஆனால் பயணிகள் இதில் வெறும் 32% மட்டுமே நேரடியாக செலுத்துகின்றனர். மீதமுள்ள பெரும் தொகையை நிறுவனங்கள் மற்றும் அரசு மானியமாக வழங்குகின்றன. பாரிஸில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு இந்த கட்டண உயர்வு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏனெனில் பிரெஞ்சு சட்டப்படி ஒரு பணியாளரின் போக்குவரத்து செலவில் குறைந்தபட்ச 50% முதலாளிகள் திருப்பி வழங்க வேண்டும். இதனால் பெரும்பாலான ஊழியர்கள் நடைமுறையில் மாதத்திற்கு 45.40 யூரோக்கள் மட்டுமே செலவிடுகின்றனர். சில நிறுவனங்கள் தங்களது ஊழியர்களுக்கு 75% முதல் 100% வரை கூட இந்த கட்டணத்தை திருப்பி வழங்குகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் 26 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள், முதியவர்கள், பெரிய குடும்பங்கள், குறைந்த நடமாட்டத்திறன் கொண்டவர்கள் மற்றும் சமூக உதவி பெறுபவர்களுக்கு பிரத்யேக கட்டண சலுகைகள் உள்ளன. இவர்களில் 10இல் 9 பேர் மாதத்திற்கு 45.40 யூரோக்களுக்கும் குறைவாகவே செலவிடுவதாக பொது போக்குவரத்து தரவுகள் தெரிவிக்கின்றன.